கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 2 நாட்களாக தேவனுடைய இரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது என்ற வசனத்தின் மூலம் உங்களோடு கூட தேவ செய்தியை பேசி வருகிறேன். இன்றும் தொடர்ந்து கேளுங்கள். இந்த வசனமானது பக்தனாகிய யோபு சொன்னாலும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் மேலும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றாமல் விடமாட்டார். நாம் எவ்வளவு ஓடினாலும் ஓட்டத்திற்கு ஒரு முடிவு உண்டு என்பதை யாரும் மறக்கக்கூடாது. ஒருவன் மீன் பிடிக்க ஏரிக்கு செல்கிறான். ஒரு தூண்டிலை போட்டுவிட்டு காத்திருக்கிறான். ஒரு மீன் தூண்டில் இருந்த இரையை கவ்விக்கொண்டு செல்கிறது. அந்த மீனின் நூலின் நீளம் எவ்வளவு என்று அந்த மீனுக்கு தெரியாது. ஆனால் தூண்டிலை போட்டவன் தூண்டிலை திடீரென்று இழுக்கிறான். அப்பொழுதுதான் மீனுக்கு தெரிந்தது, தூண்டில் போட்டவன் கையில் மாட்டிக்கிட்டோம் என்று. தேவ பிள்ளையே, தேவன் நம்மை ஊழியத்திற்கு அழைத்தால் அவருடைய ஊழியத்தை அல்லது அவருடைய அழைப்பை அலட்சியம் செய்யாமல் ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியத்திற்கு அழைத்தவர் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். தேவன் தூண்டிலை போட்டுக்கிட்டு காத்திருக்கிற அந்த நூலின் நீளம் எவ்வளவு என்று தெரியாமல் நாம் ஓடுகிறோம். சில வேளை அந்த நூலின் நீளம் 2024வது வருடமாக இருக்கலாம், அல்லது 2025வது வருடமாக இருக்கலாம். தேவ பிள்ளையே, ரொம்ப ஜாக்கிரதை. தேவனுடைய கையில் விழுகிறது பயங்கரம் என்பதை யாரும் மறந்து போகக்கூடாது. அனுபவத்திலிருந்து இந்த செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். 2004ஆம் வருடம் எங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகிற சோதனையை சொப்பனத்து மூலம் தேவன் காண்பித்தார். ஆனால் நாங்கள் அதை சொப்பனமாக அல்லது கனவாக நினைத்து ஜெபிக்காமல் தூங்கிவிட்டோம். மூன்றாவது நாள் என் மனைவி குறிப்பிட்ட ஒரு இடத்தில் நிற்கும்போது மயக்கம் போட்டு விழுந்தார்கள். எப்பொழுதும் தலையில் பாம்பு வைத்து வெடிப்பது போல் தலைவலி, கைகள் நடுங்கும், சரியாக பேச்சு வராது. சிலர் கேட்டார்கள், இந்த பெண் நன்றாகத்தானே இருந்தால் என்ன சம்பவித்தது என்று அநேகருக்கு ஒரு கேள்விக்குறியானோம். சிடி ஸ்கேன் எடுத்தோம், எம்ஆர் ஸ்கேன் எடுத்தோம், எல்லாம் நார்மல். ஆனால் வியாதிக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதிகமாகிக் கொண்டே இருந்தது.
அடுத்ததாக நான் ஒரு ஆபீஸில் வேலை செய்து கொண்டிருந்தேன். கம்ப்யூட்டர் ஆன் செய்து வேலை ஆரம்பித்து 1 மணி நேரத்தில் பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ளவர்கள் போன் செய்வார்கள், உங்கள் மனைவியை ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்கிறோம், சீக்கிரமாய் வாருங்கள் என்று. இப்படி அடிக்கடி ஆனபடியினால் நான் வேலை செய்து கொண்டிருந்ததான கம்பெனியின் MD "Get out my office" என்று சொன்னார். காரணம், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒர்க்கை நான் டிசைன் செய்து கொண்டிருந்தேன். அந்த வேலை முடியாதபடியினால் அவர் கோபத்துடன் பேசினார். என்னுடைய சூழ்நிலை அவருக்கு தெரியாது. அடுத்த நாள் வேலையை ரிசைன் செய்தேன். இப்பொழுது ஒரு பக்கம் வியாதி, அடுத்து வருமானம் இல்லை, சிறு பிள்ளைகள், மறுபக்கம் மற்றவர்களால் வந்த பரிகாசம், இவர்கள் ஏதோ பெரிய பாவம் செய்தார்கள், அதனால் தான் இப்படி வியாதி வந்தது என்று சிலர் சொன்னார்கள். இவர்கள் பின்மாற்றத்தில் போய்விட்டார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசினார்கள். என்னால் யாருக்கும் பதில் சொல்லுகிற சூழ்நிலையில் இல்லை. அவ்வளவு தூரம் நாங்கள் நெருக்கப்பட்டோம். 1 வருடம், 2 வருடம் அல்ல, 3 வருடம் அக்கினி சோதனை. கர்த்தர் சொப்பனத்தை கொடுத்தார். உடனே நான் ஜெபித்து சோதனையை மேற்கொள்ளாமல் தூங்கினபடியினால் 3 வருடம் நடு ராத்திரியிலே முழங்கால் நின்று 2-3 மணி நேரம் ஜெபிக்க வேண்டியிருந்தது. சில நேரங்களில் அவர் அப்புறம் போகிறவர் போல காண்பிப்பார். ஜெபித்தாலும் பதில் வராது, எல்லாம் முடிந்தது போல இருக்கும். வருந்தி கூப்பிடும் போது அவர் வந்து அற்புதம் செய்வார். கடைசியாக ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தோம். கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை கொடுக்க ஆரம்பித்தார். இப்பொழுது நாங்கள் ஊழியம் செய்துகிறோம். தேவ பிள்ளையே, நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்கிறோம் என்றால் இதற்கு பின்னால் எவ்வளவு கண்ணீர் ஊற்றப்பட்டிருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அதனால் தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது வனாந்தரத்தில் நின்று கொண்டு பாடுகிறான். கர்த்தர் எங்களை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருந்தார். நாங்கள் அனுபவத்தில் எழுதினதான புஸ்தகங்கள், தகப்பனின் அன்பு, சிறுவர் விரும்பும் சிறுகதைகள், மனிதன் மரித்த பின் அவன் எங்கே என்ற புஸ்தகமும், பரமனின் பாடல்கள் என்ற பாட்டு புத்தகமும் உள்ளது. மட்டுமல்ல, Victory of Jesus Ministry என்ற ஊழியத்தையும் யூடியூப் சேனலையும் நாங்கள் நடத்தி நடத்தும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இது தேவனுடைய ரகசிய செயல் ஆகும். அவர் முன்குறித்திருந்தார். அது அப்பொழுது எங்களுக்கு தெரியவில்லை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, அவருடைய கரத்தில் விழுகிறது பயங்கரம் என்பதை மறந்து போகக்கூடாது. அவருடைய ஊழியத்தை செய்யாமல் போனால் சில வேளை காலதாமதம் செய்து கொண்டிருக்கலாம், நல்ல வசதியாக இருக்கலாம். ஆனால் அவருடைய அழைப்பை அலட்சியம் செய்தால் வருகிறதான சோதனை பயங்கரமாக இருக்கும். யோனாவை போல ஓடினாலும் அவர் தூண்டிலை போட்டுவிட்டு காத்து கொண்டிருக்கிறார். நூலின் நீளம் எவ்வளவு என்று தெரியாமல் போகலாம். ஆனால் தூண்டிலை போட்டவனுக்கு தெரியும் நூலின் நீளம் எவ்வளவு என்று அவருக்கு தெரியும். ஆகவே அழைப்பை அலட்சியம் செய்யாமல் ஓடி வாருங்கள், தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நான்கு விதமான இரகசியங்களை கேட்கலாம். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.